நான் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அதெல்லாம் பண்ணா இவங்க வந்து அதையும் எடுத்து அவங்க போதைக்கு யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கும் அந்த உண்மை எல்லாமே தெரியணும். எனக்கு இருக்க கஷ்டம் என்னன்னு நான் இன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்க.
டிக்டாக்லேயே நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா dora BUJJI. ஆக்சுவலாக இந்த உலகத்தில் ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணு லவ் பண்ண முடியாதுங்கிறத நான் உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுற மாதிரி டோராவும் புஜ்ஜியும் இப்போ சோசியல் மீடியாவில் செம பிரச்சனை. ஒரு ரெண்டு பேருக்கு பயங்கரமான ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கு, ஓகேங்களா? அதை யாராவது பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போவே யூடியூப்பில் போயிட்டு dora BUJJI love breakup அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோ கிடச்சிடும். டோரா வந்து சாரி புஜ்ஜி வந்து டோரா பற்றி தப்பு தப்பா டோரா வந்து என்னெல்லாம் பண்ணா, அவள் எப்படிப்பட்ட ஃப்ராட் அப்படின்னு சொல்லிட்டு புஜ்ஜி வந்து டோரா பற்றி ப்ளேம் பண்ணி வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா? அதை யாராச்சும் பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போவே யூடியூப்பில் போயிட்டு சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அது சர்ச் பண்ண உங்களுக்கு டைம் இல்லைனா வாய்ஸ் ஆஃப் சுஜின்ங்கிற சேனலில் உள்ள பண்ணிங்களா பிளேலிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க, அதில் போயிட்டு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பல பல திடுக்கிட்டு தகவல் உங்களுக்கே தெரிய வரும்.